தமிழ் நியூஸ் டுடே சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தைப்பூச விரதம் இருப்பது எப்படி என்ற தகவலை நம்ம இப்ப பார்க்கலாம். தைப்பூச தினத்தன்று காலையில் எழுந்து குளித்துவிட்டு தூய்மையான ஆடைகள் உடுத்தி முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு. உங்கள் வீட்டில் உள்ள முருகப்பெருமான் படத்திற்கு அல்லது விக்கிரகத்திற்கு முருகப்பெருமானின் நாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்வது அவசியம். வெற்றிலை, பாக்கு, பழம், தேங்காய் ஆகியவற்றை படைத்து சுவாமிக்கு நைவேத்தியம் செய்வது சிறப்பு. அன்றைய தினம் முழுவதும் எதையும் சாப்பிடாமல் உபவாசம் இருப்பது கூடுதல் சிறப்பு. சிலர் பாலும் பழமும் எடுத்துக்கொண்டு ஒரு பொழுது சாப்பிட்டு விரதம் இருப்பவர்களும் இருப்பார்கள். தைப்பூச தினத்தன்று முருகப்பெருமான் ஆலயம் சென்று வழிபட்டு வருவது நன்று. அன்றைய தினம் தேவையற்ற வார்த்தைகளை பேசுவதோ, தேவையில்லாமல் கோபப்படுவதோ, வீண் விவாதங்கள் செய்வதோ கூடவே கூடாது. முருகப்பெருமானின் நாமத்தை மட்டுமே நாள் முழுவதும் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். முருகப்பெருமானை நினைத்து தைப்பூச விரதம் இருந்தால் பகை அழியும், நவகிரக தோஷங்கள் நம்மை அண்டாது, குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிட்டும், நீதிமன்ற வழக்குகள் அனைத்தும் சாதகமாக முடியும். தைப்பூச தினத்தன்று தவறாமல் தைப்பூச விரதம் மேற்கொண்டு முருகன் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். நன்றி, வணக்கம்.